ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். Village lifestyle morning எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. காலையிலே எழுந்து சாணி கரைச்சி போட்டு கோலம் போட்டுட்டு எங்கள் காலையிலே விளக்கெலாம் ஏற்றிட்டோம்.
எங்கள் அம்மா இங்கே தான் விளக்கேற்றுவாங்க வாசலில்.
நான் வீடியோ லேட்டாக எடுத்தேன் ஏழு மணிக்கு. இங்கே தான் எங்கள் அம்மா வாசலில் விளக்கேற்றுவாங்க.
இங்கே தான் விளக்கேற்றுவாங்க வாசலில் எங்கள் வீட்டில்.
இந்த வீடு வந்து இன்னும் ஃபினிஷ் பண்ணல. அப்பாவுக்கு அதுக்குள்ளே அட்டாக் வந்துடுச்சு. அதனால் வந்துட்டு அப்படியே கிடக்கு. இன்னும் பேலன்ஸ் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணதோடு அப்படியே நிற்கிது வீடு. எதுவுமே பண்ணலை. இன்னும் மேலெல்லாம் ஸ்டார்ட் பண்ணல. இங்கே உள்ளேயே டியூப்ளெக்ஸ்லாம் வச்சு தான் வீடு கட்டியிருக்காங்க. இது சாமி வீடு.
இது நான் தான் போட்டேன் கோலம்.
நான் தான் வந்துட்டு மாவு கோலம் போட்டேன்.
விளக்கெலாம் ஏற்றி ஆஃப் பண்ணியாச்சு.
அரிசி மாவு ஊற வச்சு போடுவாங்கள்ல ஏழை கோலம். இது கொல்லை வாசல்ல இன்னும் பின்னாடியும் கட்டல, அப்படியே தான் இருக்குது.
இதெல்லாம் கொல்லை வாசல், கொல்லை வாசல்.
சரி, எல்லா வேலையும் முடிச்சுட்டு பால் கறக்கலாம் அப்படின்னு கண்ணுக்குட்டி அவுத்து விட்டேன். வீட்டுக்கு தான் இது கறக்குறாங்க. பாக்கி வீட்டுக்கே அவங்க கறக்கல, வாங்குறாங்க அவங்களால முடியலன்னு. கண்ணுக்குட்டி தான் குடிச்சிட்டு இருந்தது. இப்போ நான் வந்து தான் மாடு கறக்குறேன். அது ரெண்டு லிட்டர் கறக்குது காலையில். அப்படியே அதை கொல்லையிலலாம் விடாமல் மேயாமல் கொள்ளாமல் சும்மா வெறும் வைக்கோலும் வைக்கோலை மட்டும் போட்டு போட்டு மாடும் இளைச்சி போச்சு. நான் வந்து இப்போ ஒரு வாரமாக மாடு மேய்க்க கொல்லையில் கொண்டு விட்டு விட்டுட்டு வர்றேன். இது நான் தான் நான் தான் பால் கறக்கிறேன். அந்த குண்டானை வந்து மடியில் வச்சுக்கிட்டு சரக்கு சரக்குன்னு ரெண்டு கையால் கறப்பாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு கையால் ஆனால் ஃபுல்லாக கறந்துடுவேன். வீட்டுக்கு மட்டும் டெய்லி காலையில் ஒரு ஒரு லிட்ரு கறக்கிறேன், சாயந்தரம் ஒரு ஒரு லிட்ரு கறக்கிறேன். கறந்து என் பசங்களுக்கு நல்லா தயிர் ஊற்றி ஊற்றி கொடுக்குறேன்.
மம்மி ஆஃபா
நல்லா திக்காக நல்லா கெட்டியாக இருக்குது பால்.
ஆன் பண்ண.
இது மாட்டோட மடி நல்லா அழுத்தமாக இருக்குது. காம்பு கறக்கவே முடியல. எருமை மாட்டு தோல் மாதிரி இருக்குது.
கொஞ்சம் ஆஃப் பண்ணு.
கை வலிக்குது எனக்கு. இல்லை ரொம்ப நாளாக டச் விட்டு போனதுனால வருஷ கணக்காகிடுச்சு மாடெல்லாம் கறந்து, அதனால் தெரியல. சரி, அப்படியே பாலை கறந்துட்டு காஃபி போட்டு குடித்தாதான் மற்ற வேலைலாம் நடக்கும் அப்படின்ட்டு மாட்டுக்கொட்டாயிலெல்லாம் சாணிலாம் அள்ளிட்டு வே வீட்டு வேலை செஞ்சுட்டு அஞ்சு மணிக்கே எழுந்து சாணி கரைச்சி போட்டு வீடு வேலைலாம் செஞ்சுட்டு சாணிலாம் அள்ளிட்டு மாட்டை ஊற்று வாசலில் கட்டிட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
மாடு ஃபுல்லாக தெரியுதா?
பாலை கறந்துட்டு நாங்கள் மாடு மேய்க்க போவோமா, அப்போல்லாம் தண்ணி தாகம் எடுக்கும். தண்ணி காலி ஆயிடுச்சுன்னா லீவு நாளில் மே மாதம்லாம் என்ன பண்ணுவோம், அந்த பாலை கறந்து ச வாய் ஆன்னு பொழந்துட்டு நாங்களே கறந்து நாங்களே வாயில் ஊற்றிக்குவோம். கையாலேயே அப்படியே கறந்து அந்த மாதிரி பாப்பாட்ட சொல்லிக்கிட்டே கறந்தேன்னா எனக்கும் மம்மி அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு இப்போ அதே மாதிரி கறந்து ஆங்க சொல்லி வாயை கறந்து கொ காமிச்சேன்.
பான் இப்போ ஆன் இங்கே காட்டு. ஆ எங்கே அங்கே ஏன் காட்டுற? இங்கே காட்டு இப்படி. இப்போ இரு, இங்கே காட்டு இன்னும் கொஞ்சம்.
சூப்பராக ஸ்வீட்டாக சூடாக இருக்குது மம்மின்னா அவ வெளில வந்து இப்படி தான் கறந்து.
ஆ நான் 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 இப்படியே காமியே.
ஒரு மாடு எங்கள் வீட்டில் இருந்தது, ஒயிட் கலரு.
இங்கே இங்கே ஃபோனை இப்போ காட்டு நல்லா. ஃபோனை நல்லா.
அது வந்து உதைக்கவே உதைக்காது.
ஆ
அப்படியே வாயை வச்சே க சப்பியே குடிச்சிடலாம், அப்படி தான் குடிக்கும்.
நாங்கள்லாம் இப்படி தான் கறந்து வாய் இது ஆ வாயில் ஆணை ஊற்றிடாத போ.
நாங்கள்லாம் மாடு மேய்க்க போகிறப்ப தண்ணி தான் எடுத்தா அவங்கவுங்க வீட்டு மாட்டை பாலை அவங்கவுங்க கறந்து இதே மாதிரி குடிச்சுப்போம்.
ஆஃப் பண்ணு.
அவ்வளோதான். Thank you. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.